Hello viewers, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து சேமியா, அதாவது கார சேமியாவும் ஸ்வீட்டும் காரமும் செய்ய போகிறேன். இப்போ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது two in ஒன்னாக ஒரே ட தடவை தான் வேக வைக்க போகிறோம். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் சேமியாவை போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் போட்டேன். நல்லா கொஞ்சம் நல்லாவே வேகணும். அதாவது ரொம்ப குழஞ்சி போகாமல் உதிரியாக இருக்கிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அது நல்லா வேகட்டும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இனிப்பாகவும் செய்யலாம், காரமாகவும் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபன். வீட்டில் சேமியா தான் இருக்குன்னா சட்டுன்னு இதை செஞ்சிடலாம், ஸ்வீட் அண்ட் காரமாக. பாருங்கள், வெந்துருச்சு. இது மாதிரி இந்த மாதிரி நல்லா வேகணும். இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு வடி வடிச்சுக்கணும். இந்த சேமியாவை இந்த மாதிரி வடிக்கிறதுல ஊற்றிட்டு அது கொட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம கூல் வாட்டரை, அதாவது பச்சை தண்ணியை மேலே ஊற்றிடுங்க. நல்லா ஊற்றிட்டிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வரும். அதுக்கு தான் நம்ம வந்து பச்சை தண்ணி ஊற்றுறது. இப்போ இது நல்லா வடிஞ்சிருச்சு பாருங்கள். இது எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதில் பாதி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்வீட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டையும் சரியாக பிரித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் அதிகமாக தேவையா, ஸ்வீட் அதிகமாக தேவையான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் விட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, மிளகாய், வெங்காயம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் சேர்க்காமலே தான் நான் பண்ணுறேன். வேணும்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. மிளகாய் ஒரு மூணு நாலு மிளகாய் போட்டுருங்க. ஏன்னா காரம் எதுவுமே நம்ம போட போகிறதில்ல, இது மட்டும்தான். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது நல்லா தாளிச்சிட்டு இப்போ நம்ம அந்த சேமியாவை அடித்து வச்சுருக்க சேமியாவை இதோட போட்டு கலந்துடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நம்ம உப்பு போட்டு வேக விடலை, ஏன்னா நம்ம ஸ்வீட் வேறு செய்ய போகிறோம். அதுக்காக உப்பு நிறைய போட்டு நான் வேக விடலை. இப்போ வந்து கொஞ்சம் உப்பை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இது நல்லா கலந்துட்டு ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா கலந்துடணும். இது காலை டிஃபனுக்கு, நைட் டிஃபனுக்கெலாம் நல்லாயிருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கா? இருக்குது, கரெக்டாகவே இருக்குது உப்பு. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்வீட் செய்யலாம். ஸ்வீட் வந்து வெறும் சர்க்கரை போட்டு கூட செய்யலாம் தான். ஆனால் பட் நான் அப்படி செய்யாமல் கொஞ்சம் காரமல் பண்ணிவிட்டு அதில் பண்ணுறேன். கொஞ்சம் சர்க்கரை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு அதை நல்லா வறுக்கிற மாதிரி நல்லா கரண்டியில் கிண்டி விடுங்க. அது அப்படியே மெல்ட் ஆகி
எத்தனை ஏக்கர் வேணும்?
காரமல் டேஸ்ட்டோடு இருக்கும். நமக்கு சேமியாவும் கலர் சேஞ்சாக இருக்கும். இதில் வந்து நல்லா அப்படியே நம்ம வறுத்துட்டே இருக்கிறப்போ அது நல்லா மெல்ட் ஆகிடும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றி சிலர் வைப்பாங்க, தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இது சாதாரணமாகவே மெல்ட் ஆகிரும்.
அது கூட தெரியாம நயமா இருங்க.
பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. ரொம்ப கருக விடாமல் பார்த்துக்கணும். க ரொம்ப கருகுச்சுனாக்கா கொஞ்சம் கசப்பு சுவை வந்துடும். இப்போ அது கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து நம்ம பாலை விட்டு சாஸ் மாதிரி பண்ணிக்கணும், காரமல் சாஸ். அவ்வளோதான், அதை இறக்கி வச்சிடலாம். முடிஞ்சிருச்சு. காரமலாக பண்ணியாச்சு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் சேமியாவை கொட்டி கிளறிக்கலாம். கொஞ்சம் ஒரு துளி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். காரமல் ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இருந்தாலும் அது கூட இது நம்ம காரமல் பண்ணாமல் வெறும் சர்க்கரை போட்டும் செய்யலாம். நாட்டு சர்க்கரை போட்டு செய்யலாம். இந்த பாருங்கள், இனிப்பு போதலைன்னா நம்ம கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். ஸோ வெல்லம் போட்டும் செய்யலாம். அது நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது அவ்வளோதான். இதை கிண்டி இறக்கி வச்சுட்டு இது இப்போ நெய் எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு துளி உப்பும் ஏலக்காய் பவுடரும் போட்டும் கலந்தாச்சு.
இதுக்கு கருவேப்பிலைக்கே உட்காந்துருந்தா ஒரு மணி நேரம்.
சூப்பரான இது. ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் நெய் விடுங்க. தாராளமாக நெய் நிறைய இருந்தால் தாராளமாக விடலாம். அதில் முந்திரி திராட்சை உடச்சி போட்டு வறுத்துருங்க. கொஞ்சம் கசகசா இருந்தால் கூட இதில் கொஞ்சம் பொரிய விடுவாங்க நெய்யில். ஆனால் நான் கசகசா போடலை. பேரிச்சம்பழம் இருந்தாலும் கட் பண்ணி இதோட போட்டுக்கலாம். இது கூட கசகசாவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை அதில் கொட்டிடுங்க. ஒரு வாழைப்பழம், அது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் ஓகே தான். வாழைப்பழத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி அதையும் இதோடு கலந்தால் ரெடி. ஏலக்காய் பவுட்ரு உப்பு ஒரு துளி தான் போடணும். ஏலக்காய் பவுட்ரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். நெய் இருந்தால் தாராளமாக விட்டுக்கலாம். வாழைப்பழத்தை கட் கட் பண்ணி போட்டு அதை அப்படியே திரும்பவும் எல்லாத்தையும் கலந்து பரிமாற வேண்டியதுதான். இப்போ ரெடி. two in ஒன்னாக சேமியா காரமும் ஸ்வீட்டும் காரமும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. By. அடுத்து நல்ல ரெசிபியோட வரேன்.